வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது ஞானக்களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 75, பொருள்துறை சீர்கேடு என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. வாழ்ந்து கண்ட அனுபவத்தால் வாழ்க்கை சிக்கல் ஆழ்ந்து இரவு பகலாக ஆண்டுகள் சிந்தித்தேன். தாழ்ந்து உயர்ந்தும் பொருளால் சாதியான பேதம் சூழ்ந்துள்ள தொல்லைக்கு மூலம் எனக் கண்டேன். இந்த பொருள்துறை சீர்கேடு சமூக வாழ்வை எவ்வளவு பாதித்திருக்கிறது. மகிழ்ச்சியாக வாழ வேண்டிய மனிதர் வாழ்வை எவ்வளவு துன்பமயமாக்கி இருக்கிறது. அருட்தந்தை சொல்கிறாங்க, என்னுடைய இந்த வாழ்க்கையில் நான் இதுவரை வாழ்ந்து கண்ட அனுபவத்தால் ஏன் மனிதர்கள் வாழ்வு இவ்வளவு துன்பம் மலிந்ததாக இருக்கிறது, இந்த வாழ்க்கை சிக்கல்களுக்கெல்லாம் என்ன அடிப்படை காரணம் என்பதை இரவு பகலாக பல ஆண்டுகள் ஆழ்ந்து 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 சிந்தித்து வந்தேன். ஒரு இடத்துல சுவாமி எழுதுவாங்க, வாழ்க்கை விளக்கம் என்கின்ற நூலில், நான் எப்போ படுப்பேன் எப்போ தூங்குவேன்னு எனக்கே தெரியாது. அப்படி உழைப்பு உழைப்பு ஓயாமல் உழைத்தார்கள் மனிதகுல நன்மைக்காக. அப்படி உழைத்ததனால் சிந்தனையின் விளைவாக அவர் கண்டு கொண்ட உண்மை என்னவென்றால், பொருளாதாரத்தில் உள்ள ஏற்றத்தாழ்வு. பொருள்துறையில் உயர்ந்தவர்கள் செல்வந்தர்கள், பொருள்துறையில் தாழ்ந்தவர்கள் ஏழைகள். இந்த பொருளால் உண்டான சாதி, ஏழை பணக்காரன் என்கின்ற சாதிதான் இன்று மனிதகுலம் அனுபவிக்கும் அத்தனை தொல்லைக்கும் மூல காரணம் என்பதை கண்டுகொண்டேன். அதனால தான் அருட்தந்தை எப்பொழுதும் பொருள் துறையில் சமநேர் நீதி என்பதை வலியுறுத்தி சொல்கிறார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த முதலாளித்துவ வாழ்க்கை முறையில் இது நமக்கு பிரமிப்பை தரலாம், இது நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்ற அவநம்பிக்கை கூட எழலாம். ஆனால் மகான்களது வார்த்தை, தீர்க்க தரிசன வாக்கு ஒருபோதும் பொய்யாகாது. நிச்சயம் செயலுக்கு வந்தே தீரும். அது செயலுக்கு வரும் நாள்தான் மனிதர்கள் மகிழ்ச்சியாக வாழும் நாளாக இருக்க முடியும். அறிஞர்கள் இணைந்து ஒத்துழைத்தால் மிக விரைவில் அந்த காலத்தை வரவழைத்து விட முடியும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.